வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். நான் தான் டாக்டர் பாலகிருஷ்ணன், கோவையிலிருந்து. பிரஷ்னம் அப்படின்னா இன்ஸ்டண்ட்டாக ஒரு கேள்வி கேட்பாங்க, நடக்குமா நடக்காதா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பாங்க. அப்போ அந்த டைமுக்கு உண்டான லக்னத்தை நம்ம வந்து கால்குலேட் பண்ணிவிட்டு டிரான்சிட்னு சொல்லுவாங்க, கோச்சாரம்னு தமிழில் சொல்லுவாங்க. கேட்ட கேள்விக்கு ரிப்ளை நம்ம பண்ணலாம். உதாரணமாக அவர் கேள்வி கேட்கும்போது லக்னம் வந்து ஜீரோ டு த்ரீ டிகிரிக்குள்ளே இருந்ததுன்னா ஒரு அர்த்தமே இல்லாமல் உங்களுக்கு ஏதோ கிண்டலுக்காக கேள்வி கேட்குற மாதிரி இருக்கும், ஒரு பர்பஸ் இருக்காது, ஒரு அர்த்தம் இருக்காது. இருபத்தி ஏழு டிகிரிலேருந்து முப்பது டிகிரிக்குள்ளே இருந்ததுன்னா ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்ட கேள்வி. அந்த டைமில் லக்னாதிபதி சூரியனுடன் எட்டு டிகிரிக்குள்ள இருந்ததுன்னு வைங்க, அஸ்தமனம் என்ற நிலையில் வந்து காரியம் நடக்காதுங்க. இப்போ சனி லக்னத்தில் இருந்தது அப்படின்னா சாட்டர்ங்கிறது வந்து லேட் மூவிங் பிளானட்டு, காரியம் நடக்கிறதுக்கு வந்து லேட் ஆகுங்க. நீங்கள் இன்ஸ்டண்ட்டாக அந்த கேள்வி கேட்குற நேரத்தில் ஏழாவது இடத்துல வந்து லா அப்படிங்கிற இடத்துலேருந்து வலது பக்கம் நீட்டு வந்தீங்கன்னா செவன்த் பாக்ஸில் வந்து சனி இருந்தது அப்படின்னா துன்பங்கள் தரும், ஒரு ப்ராப்பர் ரிப்ளை வந்து உங்களுக்கு வந்து கிடைக்காது. சில டிகிரிஸில் வந்து பிளானட்ஸ் இருந்ததுன்னா எந்த மாதிரி நமக்கு பலன் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். இந்த விருச்சிகத்தில் வந்து ஒரு பிளானட் வந்து பத்தொம்போது டிகிரியில் இருந்ததுன்னா நல்ல ரிசல்ட் கொடுக்கறதில்ல. பேட் பிளானட்ஸ் ராகு கேது சனி இருந்ததுன்னா கெட்ட பலன்களை தரும். நல்ல பிளானட்ஸ் இருந்ததுன்னா அதிகமாக டிஸ்டர்ப் பண்ணாது. ரிஷபத்தில் இருபத்தி ஆறு புள்ளி ஜீரோ ஒன்று டிகிரியில் வந்து ஒரு பிளானட்டு இன்ஸ் கேள்வி கேட்கும்போது இருந்தது அப்படின்னா வந்து கெடுதலான பலன்களை கொடுக்கும். ஒரு துலாம் ராசி, துலாம் ராசி பார்த்தீங்கன்னா நடு தராசனுடைய எம்பளம் பார்த்தீங்கன்னா தராசு இருபத்தி மூணுலேருந்து இருபத்தி நாலு டிகிரிக்குள்ளே இருந்தது அப்படின்னா நன்மை தரும்னு சொல்லி சொல்கிறாங்க. ரிஷபத்தில் இருபத்தி ஒம்போதுலேருந்து முப்பது டிகிரி வரை கிரகம் இருப்பது பல துன்பங்களை தருங்கிறாங்க. ஃபார்ச்சுனா அப்படிங்கிறது ஒரு அதிர்ஷ்டமான புள்ளிங்க. சூரியனுடைய டிகிரி ப்ளஸ் சந்திரனோட டிகிரி ரெண்டையும் ஆட் பண்ணி, சாரி லக்னத்தோட டிகிரி ப்ளஸ் சந்திரனோட டிகிரி ஆட் பண்ணி அதில் வந்து சூரியனோட டிகிரியை கழிச்சிங்கன்னா மீதி வர்றதை வந்து மேஷத்துலேருந்து என்ன வருதோ அங்கே நல்ல பிளானட் இருந்தால் நல்ல விஷயங்களும், கெட்ட பிளானட் இருந்தால் கெட்ட விஷயங்களும் நடக்கும். அங்கே உள்ள கிரகங்கள் ஆட்சி உச்சம் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா அதனுடைய தசாபுத்தி காலங்கள் நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும்.
ஃபார்ச்சுனாவின் பாகையில் சுபர் இருப்பது அறுபதுலேருந்து நூற்றி இருபது டிகிரிக்குள் இருக்கிறது வந்து நல்ல பலன் தரும். நான் சொன்னபடி அவை ஆட்சி உச்சம் பெருமானால் எதிர்பாராத செல்வம் வரும்னு சொல்கிறாங்க. ராகுவினுடைய நட்சத்திரத்தில் மற்ற கிரகங்கள் சனி, செவ்வாய், யுரேனஸ், நெப்டியூன் இருப்பது பல பாதிப்புகளை தரும்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி இன்ஸ்டண்ட்டாக நம்ம கேள்வி கேட்குறப்ப இந்த மாதிரி வந்து நம்ம பதில்களை சொல்லலாம். அது போக நிமித்தம்னு இருக்குது, சகுனங்கள் இருக்குது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இதை வச்சு நம்ம இன்ஸ்டண்ட்டாக வந்து ஒரு காரியம் நடக்குமா நடக்காதா, எப்போது நடக்கும் அப்படிங்கிற விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு ஜோதிடம் சம்பந்தமான ஆலோசனைகள், உயர்கல்வி, அடிப்படையான வகுப்புகள் இதெல்லாம் படிக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா என்னுடைய contact number nine nine five two six one five six four nine. என்னுடைய அலுவலகம் வந்து கோயம்புத்தூரில் சிங்காநல்லூர் பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னால் இருக்குது. ஆஃபீஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா zero four double two three five nine zero three eight nine. இதில் கான்டாக்ட் பண்ணிட்டு அப்புறம் நீங்கள் வந்து அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வாங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறும்போது உங்கள் அன்பு நண்பன் பாலகிருஷ்ணன், கோவையிலிருந்து. இந்த நாள் இனிய நாளாக என்னுடைய வாழ்த்துக்கள்.